So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, வழக்கம் போல் நம்ம நெக்ஸ்ட் வீக் nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அண்ட் நாளைக்கு மண்டே அன்னைக்கு மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். So first of all weekly பேசிஸில் அனலைஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக கொஞ்சம் லாங்கர் டைம் ஃப்ரேம் போய்க்கிறேன், like day time frame. So before going to that நம்மளோட கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய பேங்க் nifty நிஃப்டியோட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னிங்கில் இருக்குது. ஸோ if in case உங்களில் யாராச்சும் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த கிளாஸ்க்காக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வந்துட்டு ஆக்சுவலி பேங்க் nifty அண்ட் நிஃப்டியில் அல்காரிதம்ஸ் எப்படி ரன் ஆகுது அண்ட் அல்காரிதம்ஸை வச்சு நம்ம எப்படி டைம் பேசிஸில் என்ட்ரிஸ் மேக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். லைக் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் பேட்டர்ன், சேனல் பேட்டர்ன் மாதிரி இல்லாமல் எல்லாமே புதுசாக இருக்கும். ஸோ if in case உங்களுக்கு யாருக்காச்சும் ஜாயின் பண்ணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம். ஸோ டே டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு கிளியராகவே என்ன தெரியுதுன்னா, இந்த ஏரியாஸில் we have a gap and அந்த கேப் வந்துட்டு மார்க்கெட்ஸ் ஃபைனலி க்ளோஸ் பண்ணிட்டு அண்ட் இங்கேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அகைன் இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு க்ரூஷியலான ஏரியாஸ்ன்னு பார்க்குறப்ப இல்லை நெக்ஸ்ட் வீக்குக்கான முக்கியமான பாயிண்ட்டுன்னு பார்க்குறப்ப எக்ஸாக்ட்லி இந்த கேப்ஸ் தான். ஸோ இந்த கேப்புக்கு கீழே மார்க்கெட்ஸ் திருப்பி சஸ்டைன் ஆனாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறப்ப தெரியுது. ஸோ வீக்லி குரூஷியல் பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட்டை சொல்லுவேன். கேப்போட க்ளோசிங் பாயிண்ட்டும் நமக்கு வந்துட்டு நேத்தி, அதாவது தேர்ஸ்டே அன்றைக்கி போட்டிருந்தோம். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்தா மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே ஒரு சோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க, which comes around 23,900லேருந்து 23,870 something அந்த ரீஜனில் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பிஓவி என்ன அப்படின்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ரிவர்ஸ் ஆகி இந்த லோஸை கட் பண்ணுறப்ப, அதாவது இந்த areas which is 24,000 sorry 23,900 to 23,870 இந்த ஏரியாஸை கட் பண்ணுறப்ப we may expect some down side momentum from this point. So இந்த ஏரியாஸ் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் இல்லை நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் ஏரியாஸாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸை கட் பண்ணதுக்கப்புறம் we may expect some down side momentum on Nifty on next வீக்கில். ஸோ இவ்வளோ தான் என்னோட point of view on longer time frame. Then intraday மார்க்கெட்ஸை பற்றி பார்க்கறதுக்காக நம்ம வந்துட்டு கொஞ்சம் லோவர் டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். ஸோ லோவர் டைம் ஃப்ரேமில் நமக்கு என்ன கிளியராக தெரியுதுன்னா, அகைன் நம்ம ப்ரீவியஸ்லி வீக்லியில் ஒரு குரூஷியல் பாயிண்ட் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதாவது இந்த கேப் டு இந்த லோவஸ்ட் ஏரியா. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸில் சப்போர்ட் எடுத்துட்டு அகைன் இங்கேருந்து ஒரு அப்பர் சைடு மட்டும் கொடுத்துருக்காங்க, which creates an external liquidity to an internal liquidity. So இந்த ஏரியாஸில் இப்போதைக்கு நமக்கு வந்துட்டு மார்க்கெட்ஸில் ஒரு பெரிய எஃபிஜிஸ் இருக்குது. ஸோ நான் ஃப்ரைடே போட்டிருந்த வீடியோஸில் சொல்லியிருப்பேன் இந்த பாயிண்ட்ஸில் ஒரு பெரிய எஃபிஜி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த எஃபிஜியில் மார்க்கெட்ஸ் எங்கே வேணாலும் திரும்பலாம். மோஸ்ட் லைக்லி இந்த 50% area which is comes around 24,215 கிட்ட. But what I expect is markets வந்துட்டு இந்த ஏரியாஸ் கிட்ட திரும்புறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். Because இது ஒரு பிரேக்கர் பிளாக் அண்ட் மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே சஸ்டைன் ஆயிருக்கு. ஸோ எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா இந்த ஏரியாஸ் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேல குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, which is starts from almost 24,260லேருந்து 24,300 something அந்த ரீஜன் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். Which is 24,260 to 300, which is ஒரு 40 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. பட் ஆக்சுவலாக 40 பாயிண்ட்னா அவ்வளோ தூரம் வரல, ஆல்மோஸ்ட் 24,290 வரைக்கும் தான் வந்திருக்கு. பட் ஸ்டில் நீங்கள் அது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா because மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸ் ஆர்டர் பிளாக்ஸ் இருக்குது, சம்வேர் இப்படி நீங்கள் திரும்புறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குங்கிறதுனால நம்ம இது வரைக்கும் எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point could be around 24,280 to 300 something அந்த ஏரியாஸில் 260 to 300, sorry 260 to 300. இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point for Nifty. And then நீங்கள் டவுன் சைடு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ஏரியாஸில் we have clear liquidity and இந்த ஏரியாஸ் கீழே நமக்கு வந்துட்டு ஒரு பிரேக் அவே கேப்ஸும் இருக்குது. ஸோ நான் என்ன ஆன்டிசிபேட் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறப்ப மார்க்கெட்ஸ் வந்துட்டு நமக்கு இந்த லோஸுக்கு கீழே வந்தாங்கன்னா which starts around இந்த ஏரியா, ஸோ 24,070. ஆக்சுவலி 24,070ங்கிறது pretty good pivot பாயிண்ட்னு சொல்லலாம். ஆக்சுவலி மார்க்கெட்ஸ் இந்த 24,070 கிட்டே எப்படி ரியாக்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேருந்து மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த 24,070ல் மார்க்கெட்ஸ் அப்சைட் மூவ் அண்ட் அதுக்கப்புறம் பிரேக் ஆகி ரீடெஸ்ட்டு, அதுக்கப்புறம் திருப்பி டவுன் சைட் மூவ், திருப்பி அப்சைடில் போகிறப்ப இந்த இடத்துல ஒரு ரிஜெக்ஷன் அண்ட் திருப்பி பிரேக் அவுட்டு, அகைன் ஒரு ரீடெஸ்ட்டு, திருப்பி ஒரு அப்பர் சைடு மட்டும். ஸோ இந்த ஏரியாஸ் வந்துட்டு நீங்கள் ஒரு மாதிரி பிவோட் லைனாக கன்சிடர் பண்ணிக்கலாம். வேற இதுக்கு கீழே இருந்தால் பேரிஷ், இதுக்கு மேலே இருந்தால் புல்லிஷுங்கிற மாதிரி நீங்கள் அதை வந்துட்டு ஒரு பிவோட் லைனாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு எதனால இவ்வளோ பவர்னா சிம்பிள், இந்த எண்டாகோட 50% which starts around and ends around this point. So இதோட 50%ம் இந்த 24,070யும் ஒரே பாயிண்ட்ஸ் தான், ஆல்மோஸ்ட் அலைன் ஆகிற ஏரியாஸ். ஸோ அதனால இந்த ஏரியாஸுக்கு கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஏரியாஸுமே நம்மளுடைய குரூஷியல் பாயிண்ட்ஸ் தான். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ரெண்டு குரூஷியல் பாயிண்ட்ஸ் இருக்குது ஃபார் nifty. அப்பர் சைடை பொறுத்த வரைக்கும் 24,260 அண்ட் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் which is 24,070 and 24,070ங்கிறத நம்ம வந்துட்டு பிவோட் ரீஜன்ஸாக கன்சிடர் பண்ணலாம். வேற நம்ம ப்ரீவியஸாக இருக்கிற அல்காரிதமிக் ட்ரேடிங்ஸ் வச்சு பார்க்குறப்ப. ஸோ ஃபுட் பிரிண்ட்ஸ் நமக்கு இதுதான் சொல்லுது. அண்ட் ஃபர்தராக நம்ம வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட்டோட பேங்க் nifty அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ணலாம். அண்ட் இதை தாண்டி நிஃப்டியை பற்றி எதுவும் பெருசாக பேசுறதுக்கு இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸா. ஸோ பேங்க் நிஃப்டியில் உங்களுக்கு கிளியர்லி தெரியும், ப்ரீவியஸ் ஹைஸை ஸ்வீப் பண்ணாங்க அண்ட் மார்க்கெட்ஸ் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு down side momentum. And last markets, அதாவது ஃப்ரைடே அன்னைக்கு க்ளோஸ் ஆன மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் தான் க்ளோஸ் ஆகியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஹை டைம் ஃப்ரேமில் போயிட்டு ஹை டைம் ஃப்ரேம் நமக்கு என்ன சொல்லுதுங்கிறத பார்த்துடலாம். Let's go for daily time frame. And இந்த ஏரியாஸில் எனக்கு கண்ணுக்கு உடனே தெரியிற ஏரியாஸ் என்னன்னா, இந்த ஏரியாவில் ஒரு அன்ஃபில்டான கேப் இருக்குது. ஸோ டு பி ப்ரிசைஸ் உங்களுக்கு இங்கே தெரியும்னு நினைக்கிறேன். So starting to ending point exactly இங்கே. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு அகெயின் நம்ம அந்த எண்டாகோட 50%ங்கிற மாதிரி பேசியிருப்போம் இல்லைங்களா, அந்த ஏரியாஸில் தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு திரும்பி இருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நம்ம இங்கே கவனிக்கிறப்ப இந்த ஏரியாவில் நமக்கு அந்த சைட்லேயுமே ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்குது. ஸோ இங்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு அன்ஃபில்டான கேப்ஸ் ஒரு பாயிண்ட்ல அலைன் ஆயிருக்கு. நம்ம லோ டைம் ஃப்ரேம் போய் பார்க்குறப்ப தெரியும், like 1 hour time frame நான் போகிறேன். ஸோ மார்க்கெட்ஸ் ப்ரிசைஸாக அந்த ஏரியாஸ் அண்ட் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த இந்த எண்டாகோட 50% டு பி லைக்லி இந்த ஏரியாஸ்லேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரிவர்ஸ் ஆகியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஸ்டில் இந்த கன்சாலிடேஷன், கீழேயும் இன்னும் பிரேக் பண்ணல சிக்னிஃபிகண்ட்டாக, மேலேயும் இன்னும் பிரேக் பண்ணல சிக்னிஃபிகண்ட்டாக. ஸோ இப்போதைக்கு என்னுடைய நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் நெக்ஸ்ட் வீக்குன்னு பார்க்குறப்ப நான் வந்துட்டு இந்த லோஸை சொல்லுவேன், which comes around 51,777. நீங்கள் அதை வந்துட்டு 51,750 வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், which almost comes around இந்த ஏரியாஸ். ஸோ இந்த ஏரியாஸ் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். Let's go for low time frame, like 15 minutes time frame போனீங்கன்னா உங்களுக்கு கிளியர்லி மார்க்கெட்ஸ் அந்த ஏரியாஸில் தான் சப்போர்ட் எடுத்துட்டு இருக்காங்க. பட் because previously இந்த ஏரியாஸில் லோஸ் வச்சதுனால.
ஸோ அந்த ஏரியாஸில் நமக்கு again and again and again liquidity form ஆகிட்டே இருக்குது. ஸோ மோஸ்ட் லைக்லி மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஸ்டில் நாளைக்கு மார்க்கெட்ஸ் எப்படி ஓப்பன் ஆகுது, கேப் அப்பா கேப் டவுன் இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்மளால் சொல்ல முடியும். பட் என்னுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் என்னன்னா, இல்லை நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, bank Nifty should move down, இந்த ஏரியாஸை பிரேக் பண்ணணும். அதாவது 51,750ங்கிற ஏரியாஸை பிரேக் பண்ணணும். ஸோ அது பிரேக் பண்ணிச்சுன்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு திருப்பி அகைன் மேலே போனால் பெட்டராக இருக்கும். Because Nifty is more stable on side. ஏன்னா அதில் நமக்கு வந்துட்டு கேப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வேற பேங்க் நிஃப்டியில் இன்னும் க்ளோஸ் பண்ணல. ஸோ அந்த ஒரு காரணத்தினால நான் பேங்க் நிஃப்டியில் ஒரு க்ளோசிங் எதிர்பார்க்குறேன், கேப் க்ளோசிங் எதிர்பார்க்குறேன். ஸோ அகைன் நாளைக்கான மார்க்கெட்டோட இன்ட்ராடே குரூஷியல் பாயிண்ட்ஸ்ன்னு பார்க்குறப்பையும் நான் இதை தான் சொல்லுவேன். Because பக்கத்தில் தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் ஒரு 250 பாயிண்ட்ஸ் தான். 250 பாயிண்ட்ஸுங்கிறது பேங்க் நிஃப்டியில் ஒரு பெரிய மூவே கிடையாது. ஸோ 250 பாயிண்ட்ஸ் கீழே வந்து இந்த ஏரியாஸை பிரேக் பண்ண, which is 51,780 to 750. So இந்த ஏரியாஸை பிரேக் பண்ணுறப்ப நான் வந்துட்டு ஒரு டவுன் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் சிம்பிள் குரூஷியல் பாயிண்ட்னு பார்க்குறப்ப 51,780 to 51,750. So markets இந்த ஏரியாஸில் ஒன்று ரிவர்ஸ் ஆகலாம், ஆர்எல்ஸ் ரிவர்ஸ் ஆகிறது சான்சஸ் கொஞ்சம் கம்மி. ஸோ ஆர்எல்ஸ் இந்த ஏரியாஸ்க்கு வந்தாங்கன்னா மேபி நம்ம வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸில் ஒரு டவுன் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஐ மீன் இது பிரேக் ஆனதுக்கப்புறம். ஸோ அப்சைட்லன்னு பார்க்குறப்ப நான் இப்போதைக்கு நான் இந்த ஏரியாஸை சொல்லுவேன், which comes around இந்த ஆர்டர் பிளாக் டு இந்த ஆர்டர் பிளாக்லேருந்து இந்த ப்ரீவியஸ் ஹைஸ் வரைக்கும். ஸோ இதோட ஏரியாஸ்ன்னு பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் 52,250. ஸோ அப்பர் சைடுன்னு பார்க்குறப்ப 52,250 அண்ட் இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் 170 கிட்டே வருது, 52,170. ஸோ சிம்பிளி அப்பர் சைடில் குரூஷியல் ஏரியாஸ்ன்னு பார்க்குறப்ப 52,170 to 52,250. So இந்த ஏரியாஸ்க்கு மேலே சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா we may expect some upper side momentum on bank Nifty. Or இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some down side momentum on bank Nifty. So இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. ஸோ அவ்வளோதான் இன்னைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ் அண்ட் நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.